பிரித்தானியாவின் தெற்கு லண்டனின் கிங்ஸ்டன் பகுதியில் உள்ள இரண்டு மஞ்சள் நிற சதுர சந்திப்புகள் கடந்த வருடம் எட்டு மாதங்களில் மட்டும் சுமார் நான்கு லட்சத்து ஐம்பத்தோராயிரம் பவுண்டுகளை அபராதமாக ஈட்டியுள்ளன. இது அந்த பகுதியில் வாழும் தமிழர்கள் உட்பட மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்புகள் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு பதிலாக சபைக்கு பணம் ஈட்டும் கேஷ் கவ் ஆக பயன்படுத்தப்படுவதாக குடியிருப்பாளர்களும் வணிகர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டாயிரம் பவுண்டுகள் வரை அபராதம் வசூலிக்கப்பட்டதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. மூன்று சுயேட்சை உறுப்பினர்களின் கோரிக்கையை அடுத்து கிங்ஸ்டன் சபை அதிகாரிகள் இது குறித்து விசாரணை நடத்தியுள்ளனர். இதன் முடிவில் அந்த சந்திப்புகளின் அமைப்பு மற்றும் அபராதம் விதிக்கும் முறை சட்டப்படி சரியானது என்று அதிகாரிகள் அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். இந்த மஞ்சள் சதுரத்திற்குள் வாகனங்கள் தேவையற்று நின்றால் கேமராக்கள் மூலம் அடையாளம் காணப்பட்டு நூற்று அறுபது பவுண்ட் அபராதம் விதிக்கப்படும். பதினான்கு நாட்களுக்குள் செலுத்தினால் அது எண்பது பவுண்டாக குறைக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிதியாண்டில் மட்டும் இதுவரை ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தொன்பது அபராத நோட்டீஸ்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ள நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி நடைபெறவுள்ள கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படவுள்ளது. அதிகாரிகள் எந்த மாற்றத்தையும் செய்யப்போவதில்லை என்றும் தற்போதைய நடைமுறையே தொடரும் என்றும் பரிந்துரைத்துள்ளனர். சபை அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த அபராதம் மூலம் கிடைக்கும் மேலதிக வருமானம் வீதி பராமரிப்பு மற்றும் போக்குவரத்து மேம்பாட்டு பணிகளுக்கே பயன்படுத்தப்படுகின்றது. வீதி பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதே இதன் நோக்கம் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். கிங்ஸ்டன் வீதியில் பயணிக்கும் போது மிகுந்த அவதானத்தோடு இருங்கள். உங்கள் வாகனம் செல்வதற்கான பாதை தெளிவாக இருந்தால் மட்டுமே மஞ்சள் சதுரத்திற்குள் நுழையுங்கள். வலது பக்கம் திரும்புவதற்காக காத்திருப்பதை தவிர ஏனைய சந்தர்ப்பங்களில் அங்கு நிற்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.